அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் இந்த வீர மங்கையர் அப்படின்ற நூலை தான் பார்க்க போகிறோம். இது வந்து புலவர் அய்யாசாமி வந்து எழுதியிருக்கிறாரு. முழு வரலாற்று ரீதியாக அவர்கள் செய்த செயல்கள் குறித்து வந்து விரிவாக வந்து எழுதியிருக்கிறாரு. அதை தான் இந்த நூல் ஃபுல்லாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து மதுரை அரசி மங்கம்மாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இவங்க வந்து மதுரையை வந்து ஆண்டுட்டு இருந்த ஒரு மன்னனுடைய மனைவி. அவங்க எப்படி வந்து இருந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களுடைய வரலாற்றை வந்து இப்போ வந்து பார்க்கலாம். இப்போ மதுரை அரசி மங்கம்மாள் அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா மதுரையை ஆட்சி செய்த சொக்கநாதனுடைய மனைவியாக வந்து இருந்திருக்கிறாங்க. இவங்க வந்து ராமலிங்க நாயக்கனுடைய மகளாக வந்து பிறந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து சொக்கநாதனை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலில் இவங்களுக்கும் சொக்கநாதனுக்கும் வந்து திருமணம் நடக்குது. அவர் வந்து ஒரு மன்னர் குடும்பத்தில் வந்தவர். இப்போ ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்து ரெண்டு பேரும் வந்து வாழுறாங்க. அந்த மன்னர் வந்து நல்லாவே ஆட்சி புரிகிறாரு. அதுக்கு வந்து துணையாக வந்து இவங்க வந்து மங்கம்மா வந்து இருக்கிறாங்க. ஆனாலும் கூட எதிரிகளோட சூழ்ச்சியால் என்ன ஆகுறாருன்னா அவருடைய கணவர் வந்து இறந்து போகிறாரு. சொக்கநாதன்றவர் நிறைய வீரம் கொண்டவராக தான் இருக்கிறாரு. நிறைய படைகளெல்லாம் வெற்றி பெற்றதாக வந்து குறிப்புகள் சொல்லிகிட்டே வராங்க. ஆனாலும் கூட சூழ்ச்சியின் காரணமாக அவர் வந்து ஒரு ஒரு போர்க்களத்தில் வந்து தோல்வி விடுறாரு. அந்த தோல்வி உற்றதின் விளைவு வந்து அவர் வந்து மனம் வந்து வெந்து நம்ம வந்து தோத்துட்டோம் தோத்துட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அந்த உடல்நலக்குறைவால் என்ன பண்ணிடுறாருன்னா இறந்து போயிடுறாரு. அப்போது வந்து இந்த மங்கம்மாள் வந்து முழுகாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இவர் இறந்த உடனே இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தையும் பிறக்குது. கணவர் இறந்துட்டார், நம்ம மட்டும் உயிரோடு வந்து என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு விரக்தியில் வந்து இவங்களும் வந்து தற்கொலை முயற்சியெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் வந்து மக்கள் வந்து அவங்கள காப்பாற்றி அவங்கள வந்து பாதுகாக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா இவங்களுக்கு வந்து ஒரு அழகான வந்து ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த ஆண் குழந்தைய நம்ம வந்து வளர்க்கணும், சீரும் சிறப்புமாக வளர்ந்து அவனை வந்து மன்னனாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து திட்டமிடுறாங்க. திட்டமிட்டு அவனுக்காக வாழணும்னு சொல்லிட்டு அது வரலே வந்து அந்த மதுரை அரசை வந்து அந்த மதுரையை வந்து இவங்க வந்து ஆட்சி ஆள்றாங்க. இந்த மங்கம்மான்றவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து இவன் ஏன்னு கேட்டால் இப்போ அரச குடும்பம் தானே தொடர்ச்சியாக வந்து ஆட்சி செய்யணும், அதுதானே வந்து நடைமுறை. அப்போ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்று நடத்துகிறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப வீரம் செறிந்தவர்களாக, நல்ல மக்களோட பழகக்கூடியவங்களாக, மக்களுக்கு வந்து நலன் சார்ந்து மக்களுடைய அக்கறையில் வந்து ஈடுபட்டு தொடர்ச்சியாக வந்து வேலை செய்கிறாங்க. அப்போ அந்த மண்ணையும் வந்து பாதுகாக்கிறாங்க, மக்களையும் வந்து பாதுகாத்து நல்ல மாதிரியாக கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இவனுடைய மகன் வந்து வளர்றான். வளர்ந்து அவன் வந்து பெரியவனாகிறான். அவனுக்கு வந்து அரங்க கிருஷ்ண வீரப்ப முத்து நாயக்கன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டி கொண்டாடுறாங்க. அவனை வந்து சீரும் சிறப்புமாக கல்வியிலையும் வீரத்திலையும் செழித்து வளர வந்து வழிவகை செய்கிறாங்க. அவனும் அதுபோல் வந்து கல்வியிலையும் வீரத்திலையும் சிறந்து விளங்குறான். அவன் வந்து திரும்ப வந்து ஆட்சி, அதாவது வந்து மன்னராக வந்து பொறுப்பெடுத்து திரும்ப வந்து ஆட்சி செய்கிறாங்க. அம்மாவோட துணையோட ரொம்ப நல்லாவே வந்து அவன் வந்து ஆட்சி புரிகிறான். இதுக்கப்புறமேட்டுக்கா அவனுக்கு வந்து திருமணம் செஞ்சு வைக்கிறான். திருமணம் செஞ்சு வைக்கணும் முடிவு பண்ணி முத்தம்மாள் அப்படின்ற ஒரு பெண்மணியை வந்து திருமணம் செஞ்சு வைக்கிறா. இந்த முத்து வீரப்ப நாயக்கன் வந்து ஏழு ஆண்டுகள் வந்து சிறப்பாக வந்து மதுரை வந்து ஆட்சி புரிகிறான். ஆட்சி புரிந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போதே திடீர்னு ஒரு நாள் என்ன ஆயிடுறான்னா, முத்து வீரப்ப நாயக்கனும் வந்து இறந்து போயிடுறான். திருமணமாகி கொஞ்ச நாள்லேயே அவனும் இறந்துடுறான். இது வந்து பெரும் துயரமாக வந்து மங்கம்மாளுக்கு அமையுது. ஏன்னு கேட்டால் கணவனை இழந்தா, அதுக்கப்புறமேட்டுக்கா மகனையும் இழக்கிறா. மகனுக்கு வந்து திருமணமாகி அப்போ தான் புதிது, அப்போ இறந்து போகிறாங்க. இறந்து போனோடனே ஏற்கனவே எப்படி மங்கம்மாள் முடிவு எடுத்தாலும் அதுபோல் வந்து இவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வந்து இறந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தம்மாள் வந்து தன் கணவனை இழந்து வாழ விரும்பாமல் தற்கொலை முயற்சி அவங்களும் செய்கிறாங்க. ஆனாலும் வந்து மங்கம்மா வந்து என்ன பண்ணுறான்னா, அவளை வந்து கண்ணும் கருத்துமாக பாதுகாக்கிறா. படை வீரர்கள்லாம் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாதுகாக்கிறா. பாதுகாத்து இருக்கும்போது குழந்தை பிறந்திருக்கு. திரும்ப முத்தம்மாளுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. பிறந்த உடனே அவளும் என்ன பண்ணுறா, வாரிசு தான் கிடச்சிருச்சு, இனிமேல்ட்டு நான் வாழ்ந்து என்ன பண்ண போகிறேன், நான் செத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவிலே இருக்கிறா. அந்த குழந்தைய பாதுகாக்கிறதுக்காகவும் இவளை வாழணும்னு சொல்லிட்டு இவன் நிறைய அறிவுரைலாம் சொல்கிறா மங்கம்மா. ஆனால் என்ன பண்ணிடுறான்னா, முத்தம்மாள் என்ன பண்ணுறா, ஒரு தீயில வந்து குதித்து தன் உயிரை வந்து மாற்றிக்கிறா. தன்னுடைய பேரன் இப்போ அடுத்த கட்டமாக தன்னுடைய பேரன் தான் வந்து அரசாளணும் முடிசூட்டணும்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே என்ன பண்ணிடுறாங்க, அரசு முறைப்படி அவன் தான் வந்து பெரியவனானோடனே ஆட்சியாளனும் வந்து முடிசூட்டிடுறாங்க. மங்கம்மாள் வந்து துணையாக வந்து திரும்பவும் வந்து அந்த மன்னர் பொறுப்பை எடுத்து மதுரை வந்து ஆள்றா. இப்போ பேரன் வந்து வளர்ந்து கொஞ்சம் பெரியவனாகிறான். பெரியவனாகி என்ன பண்ணுறான்னா, அவனுக்கு வந்து கல்வி வீரம் இதெல்லாம் மங்கம்மாள் வந்து கற்பிக்கிறா. அதனோட தான் இருக்கிறான். ஆனால் அவன் என்ன பண்ணுறான்னா, நயவஞ்சகர்களின் சூழ்ச்சியால் என்ன பண்ணுறான், சிக்கிட்டு தன் பாட்டியே வந்து எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடுறான். எனக்கு வந்து அரச பொறுப்பு வந்து உடனே கொடுங்க, நீங்கள் வந்து எனக்கு கொடுக்காம வந்து என்னை ஏமாத்துறீங்க, நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கணும்னு சொல்லிட்டு விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பாட்டியிடம் வந்து சண்டை போடுறது தான் வந்து சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது மங்கம்மாளுக்கு வந்து ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. ஆனால் அவள் வந்து அப்படி எப்பயுமே என்னதில்லை, அவனுக்கு தான் கொடுக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் அவன் இப்படிலாம் ஏன் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து சந்தேகம் வருது. அப்போ தான் யோசிக்கும் போது நயவஞ்சகர்களோட சிக்கியிருக்கிறான், சரி இவனை வந்து சிறைப்படுத்தணும், நம்ம ஒரு கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான்னா, இவனை வந்து பாதுகாத்து வெளியில் விடாமல் காவலோட இவனை வச்சிருக்கிறான். ஆனாலும் இவன் என்ன பண்ணுறான்னா, ஒரு கட்டத்தில் வந்து அரண்மனை விட்டு தப்பிச்சு ஓடிடுறான். தப்பிச்சு ஓடி அங்கே இருக்கக்கூடிய சூழ்ச்சிக்காரர்களோடு சேர்ந்து மற்ற இருக்கக்கூடிய அரசவையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இவன் வசம் வந்து படுத்தி எல்லார்கிட்டையும் வந்து இவனை மிரட்டி என்ன பண்ணுறான், தான் தான் ஆட்சி பொறுப்பை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாள் வரான். வந்து ஆட்சி பொறுப்பையும் எடுத்துக்கிறான். மங்கம்மாளை வந்து சிறைப்படுத்திட்டான் அவனுடைய பேரனே. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இது வந்து வரலாற்றில் வந்து மிகப்பெரிய உன் மேலே வந்து ஒரு பிழையாக ஏற்படும், என்னை சிறைப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு அவள் எவ்வளோ கேட்குறா. ஆனாலும் வந்து சிறைப்படுத்திட்டு காவலர்களை வச்சுட்டு போயிடுறான். கொஞ்சம் கொஞ்சமாக மெலிந்து உணவு இல்லாமல் சரியாக பராமரிப்பு இல்லாமல் மெலிந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாள் மங்கம்மா வந்து இறந்து போகிறாங்க. இதற்கு முன்னாடி மங்கம்மாள் செஞ்ச தியாகம், அவங்க செஞ்ச நேர்மை அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்கம்மாள் வந்து ஒரு முறை என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கைதிக்கு வந்து தண்டனை விதிக்கப்படுது. அந்த தண்டனை வந்து நிறைவேற்ற வந்து அரசவைகள்லாம் வந்து தடுமாறுறாங்க. அதாவது மரண தண்டனை தான் விதிக்கணும். ஆனால் வந்து அதை வந்து செய்ய முடியாமல் தவிக்கிறாங்க. ஏன்னு கேட்கும்போது பார்த்தோன்னா, அது வந்து மங்கம்மாளுடைய தம்பியாக இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அரசவை வந்து செய்ய மறுக்குது. ஆனால் மங்கம்மாள் என்ன பண்ணுறான்னா, ச அதாவது வந்து தண்டனை என்பது குற்றம் செய்த அனைவருக்கும் சமம், அது வந்து மக்களாக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான் சொல்லிட்டு இவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தண்டனையை வழங்கி தன் தம்பியே வந்து மரண தண்டனை கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அறம் சார்ந்த செயலுக்கு எடுத்துக்காட்டாக இருந்தவங்க தான் மங்கம்மாள். அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா கொடுத்துட்றாங்க. அவனும் அவன் தம்பியும் வந்து தண்டிக்கப்படுறான். இதுபோல் மக்களுக்கான நல்வினைகள் மட்டுமே நிறைய செஞ்சுருக்கிறாங்க, நிறைய தொண்டுகள் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உதாரணங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இப்போ திரும்ப வந்து பேரன் கிட்ட வருவோம். அந்த பேரன் வந்து விஜயரங்கன் பேர். அவன் என்ன பண்ணுறான், இந்தமாரி பாட்டியை வந்து துன்புறுத்துறான். கடைசியில் வந்து மங்கம்மாள் என்ன பண்ணுறாங்கன்னா இறந்து போகிறாங்க. இந்த இறந்து போனதுக்கப்புறம் மக்கள் வந்து முழுமையாக வந்து இவனை வந்து வெறுக்கிறாங்க. வெறுத்து இவனை வந்து ரொம்ப வந்து இது பண்ணுறாங்க. அப்போ தான் இவனுக்கு தெரியுது. அப்போயே வந்து மங்கம்மாள் என்ன சொல்கிறான்னா, அடுத்த நாள் வந்து இவனுக்கு அரசவையில் வந்து இவனுக்கு தான் மன்னர் முடிசூட்ட வந்து அவ தயார்படுத்தியிருந்தான். அதெல்லாம் அறியாமல் இவன் செஞ்ச குற்றம்னா ஆயிடுதுன்னா, பிற்காலத்தில் வந்து மக்கள் வந்து இவனை மிகப்பெரிய வெறுத்து இவனை வந்து ஆளாக்குறாங்க. அதை வந்து அவன் அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணுறான், நம்ம பண்ணது பெரும் தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரியலைஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அப்படி ஒரு மங்கம்மான்றவங்க வந்து அறத்திற்கு எடுத்துக்காட்டாகவும் ஒரு நல்ல அரசாட்சியை புரிந்ததாகவும் இப்படி குறிப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அவங்க செஞ்ச தியாகங்கள், அவங்க செஞ்ச நன்கொடைகள், அவங்க செஞ்ச நலன்கள்னா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இப்போ பஞ்சம் ஏற்படும் போது பஞ்சத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிறைய சத்திரங்களை கட்டி நிறைய வந்து உணவுச்சாலைகளை அமைத்து அங்கங்கே வந்து சாப்பாடு பரிமாறுறது, அங்கங்கே வந்து கஞ்சிகள் கொடுக்கறது, இப்படி வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. அதுபோல் வந்து முகலாயர்களுக்கு நிறைய வந்து நிலங்களை தானமாக கொடுத்துருக்குறாங்க. இவங்களும் நிறைய கோயில்களுக்கு நிலமாக தானமாக கொடுத்துருக்குறாங்க, மக்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது போல் வந்து அவங்களுடைய வரலாறு வந்து அவ்வளவு பெருசாக இருக்குது. கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்றில் அன்னதானத்துக்கு வந்து பல வேலிகள் நிலம் வந்து தானமாக கொடுத்துருக்குறாங்க. சத்திரம், தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து தொட்டி அமைக்கிறது, கிணறு அமைக்கிறது, இது போல் வந்து நீர் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் மக்களுக்கு தீர்க்கணும், மக்களுக்கு மட்டும் இல்லாமல் பல் உயிர்களுக்கும் வந்து நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடு மாடுகள் தண்ணீர் குடிக்கவா இருக்கட்டும், விலங்கினங்கள் கொடுக்கும் அங்கங்கே நீர் தொட்டிகளை அமைத்தது, கிணறுகளை அமைத்தது, இப்படி குளங்களை அமைத்ததுன்னு சொல்லிட்டு நிறைய அரும் பணியாற்றியிருக்கிறாங்க அவங்க அரசாண்ட காலத்தில். இப்படி வந்து ஒரு ஆட்சி முறையை வந்து செஞ்சவங்க தான் அந்த மங்கம்மாள். அப்படிப்பட்டவங்களே இப்படி வந்து இவன் வந்து துரோகம் செஞ்சான், இவன் வரலாற்றில் வந்து ஒரு தவிர்க்க முடியாத பிழையாக இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பேரன் வந்து சொல்கிறாங்க. இதன் விளைவாக கொள்ளிடக்கரையில் வந்து ஒரு அழகான ஒரு கோயிலையே மங்கம்மாளுக்கு வந்து கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்றளவும் அந்த கோவில் இருக்குது. ஆனால் வந்து சிதிலமடைந்து சரியாக பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது மங்கம்மாளுடைய கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அந்த விஜயரங்கனும் என்ன ஆகுறான், ஒரு கட்டத்தில் வந்து தான் செஞ்ச தவறுன்னு உணர்றான். ஆனாலும் வந்து அவனும் என்ன பண்ணிடுறான், ஒரு கட்டத்தில் செத்து போயிடுறான். செத்து போனதுக்கப்புறம் அந்த நாயக்க அரச வம்சமே வந்து அழிஞ்சு போகுது. மதுரை வந்து ஆண்ட அந்த நாயக்க குடும்ப வம்சமே வந்து இல்லாமல் போகுது. மதுரை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த இது வந்து கலைஞ்சு போகுது. அப்போ மங்கம்மாளுடைய வீரம், மங்கம்மாளுடைய அற செயல்கள் இதெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு தனி பெண்மணியாக கணவனை இழந்து இப்படி வந்து அந்த காலகட்டத்தில் வந்து ஆட்சி செஞ்சாங்க. மதுரையை ஆண்ட மங்கம்மாளுடைய வீரம் குறித்து அவ்வளவு அழகாக வந்து நமக்கு குறிப்பிட்டிருக்கிறாரு. நம்ம வாய்ப்பு இருக்கிறவங்க நம்ம வந்து இன்னும் கூட அவங்கள பற்றி வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து புத்தகத்தில் சுருக்கமாக சொல்லியிருக்கிறாரு. அவங்க இன்னும் என்னென்னலாம் செஞ்சாங்கன்றதை வந்து நம்ம வந்து தேடி தெரிஞ்சுக்கலாம். மங்கம்மாளுடைய அந்த அறச்செயல்கள் இன்றளவும் பேசப்படுதுன்னா அதற்கு காரணம் அவர்கள் புரிந்த நற்செயல்கள். அதுபோல் ஒவ்வொரு மனிதனும், அது பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், ஆனால் ஒரு பெண்மணியாக இவங்க இவ்வளோ தூரம் செஞ்சுருக்கிறாங்க. அதுபோல் ஒவ்வொருவரும் நாம் வந்து அறச்செயல்களை செய்ய வேண்டும். அப்போது நம்ம நாம் வரலாற்றில் ஒரு மனிதனாக உருவாக வேண்டும் என்றால் நாம் வந்து மக்களை நோக்கி சிந்திக்க வேண்டும், மக்களுக்காக வேலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.